இப்போ நம்ம வந்து சூப்பராக இட்லியும் தக்காளி குருமாவும் ரெடி பண்ணியிருக்கிறோம். இது ரொம்ப சூப்பராக செய்யலாம், அருமையாக இருக்கும். இது இந்த குருமாவுக்கு வந்து நம்ம வந்து வீட்டில் அரைச்ச கறிமிளகாய் தூள் வச்சு நம்ம செஞ்சுருக்கிறோம். அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். நீங்கள் அதை எப்படின்னு மசாலா அரைச்சி ட்ரை பண்ணுங்கள். இப்போ இதுக்கு வந்து ஒரு 3 தக்காளி, சின்ன வெங்காயம் ஒரு 10, பூண்டு ஒரு 4-5 பல், இஞ்சி வந்து நான் வந்து சேர்த்துருக்கேன், சேர்க்காமையும் நீங்கள் செய்யலாம். இப்போ இதெல்லாம் நம்ம வந்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த குழம்பு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம வந்து கறி குழம்பு மாதிரி நல்லா இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். அது இட்லிக்கு தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இஞ்சி வந்து இஞ்சி போடாமையும் செய்யலாம். இஞ்சி நம்ம சரி உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறனால நான் சேர்த்துருக்குறேன். இப்போ நம்ம வந்து தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் நல்லா வதக்கிக்கலாம். நம்ம சேனல்லே வந்து நம்ம வந்து வீட்லேயே கறி மசாலா தூள் எப்படி அரைக்கிறதுன்ட்டு போட்டிருக்கோம். அதோட லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு கரண்டி நம்ம வந்து கறி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இதிலே வந்து எல்லா மசாலா பொருளும் இருக்கிறனால வந்து நம்ம வந்து வேறு எதுவும் சேர்க்க தேவையில்லை. கொஞ்சம் மஞ்சத்தூள் மட்டும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து இது ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். இது ரொம்ப வதக்க தேவையில்லை. அந்த சூட்டில் நம்ம வந்து ஒரு தடவை அப்படியே அந்த மசாலா தூள் எல்லா பக்கம் கலந்துக்கிற மாதிரி நம்ம கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சுக்கலாம். இந்த குழம்பு வந்து நம்ம வந்து வெங்காயம் பூண்டெல்லாம் உளிச்சிட்டோம்னா நம்ம ஒரு 10 நிமிஷத்தில் டக்குன்னு இந்த கறி மிளகாத்தூள் இருந்தால் செஞ்சிடலாம். இட்லிக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து கொஞ்சமாக தேங்காய் எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலை வந்து நம்ம விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். கொஞ்சம் குழம்பு திக்னஸ் கொடுக்கும். நான் அதை வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இப்போ வந்து நம்ம மிக்சி சாரில் வந்து பொட்டுக்கடலையும் தேங்காய் அரைச்சிக்கிட்டோம். இப்போ இதுக்கு வதக்கி வச்சுருக்கிற இந்த பொருளையும் நம்ம இதில் சேர்த்து நல்லா இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிட்டு நம்ம இதை எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். தாளிக்கிறதுக்கு சிம்பிளாக நம்ம வந்து கொஞ்சமாக எண்ணெய், கொஞ்சம் சோம்பு, கருவேப்பிலை சேர்த்தா போதும். அதுக்கு மேலே நம்மளுக்கு விருப்பப்பட்டால் கொஞ்சம் வெங்காயம் கட் பண்ணி போடலாம். வெங்காயம் சேர்க்காம இதை செய்யலாம், நல்லா தான் இருக்கும். சில பசங்கள்லாம் வெங்காயம் பிடிக்காத பசங்களுக்குலாம் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வெங்காயம் சேர்த்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி குழம்புலாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை நம்ம இதில் சேர்த்துட்டு அரைச்ச விழுத கணக்காக நம்ம தேவையான அளவு தண்ணி பார்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. மேலும் நாங்கள் நிறைய வீடியோ போடுறது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ வந்து நம்ம இதில் வந்து தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு வந்து இட்லிக்கு நல்லாயிருக்கும், தோசை சப்பாத்திக்கெலாம் கூட நம்ம செஞ்சுக்கலாம். பூரிக்குமே கூட கொஞ்சம் நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து இந்த குழம்பு வச்சிட்டிங்கன்னா டிஃபன் சாதம் எதுக்கு வேணாலும் நம்ம செஞ்சுக்கலாம். இது ஈஸியாக செய்யக்கூடிய குழம்பு. நம்மளுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப தண்ணியாட்டம் இருக்கக்கூடாது, இந்த திக்னஸ்க்கு இருந்தால் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த மிளகாத்தூள் மட்டும் இருந்துச்சுன்னா, நம்ம தக்காளி வெங்காயம் பூண்டு இருந்துச்சுன்னா டக்குன்னு ஒரு சூப்பரான குழம்பு ரெடி பண்ணிடலாம். நம்ம சுட சுட இந்த மாதிரி இட்லிக்கு வந்து இந்த குழம்பு வச்சு சாப்பிட்றப்ப அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம இந்த மாதிரி இட்லிக்கும் இந்த குழம்பும் அவ்வளோ நல்லா ருசியாக இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோவில் உடனுக்குடனே உங்கள் நீங்கள் பார்க்கலாம். Thank you.